அரச கர்ம மொழி வாரம் இன்று ஆரம்பிக்கின்றது. இன்றைய தொகுப்பில் இதை பற்றி பார்க்கலாம். மொழிகளை வளர்ப்போம், இதயங்களை வெல்வோம். அரச கர்ம மொழி என்பது ஒரு நாட்டில் அல்லது பிரதேசத்தில் பொது நிர்வாகத்தில், அரச செயல்பாடுகளில், தகவல் பரிமாற்றத்தில் மற்றும் கல்வி நடவடிக்கைகளில் பாவிக்கப்படும் சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விசேட அந்தஸ்தை பெற்ற மொழியாகும். அரச கரம மொழி என்பது பெரும்பாலும் ஒரு நாட்டில் அல்லது பிரதேசத்தில் மிகவும் பரவலாக பேசப்படும் மொழியாகும். சில நாடுகளில் ஒரு அரச கர்ம மொழி மாத்திரம் உள்ளது. உதாரணமாக அமெரிக்காவில் ஆங்கிலம், பிரான்சில் பிரெஞ்சு. சில நாடுகளில் பல அரச கர்ம மொழிகள் உள்ளன. உதாரணமாக கனடாவில் ஆங்கிலம், பிரெஞ்சு, இந்தியாவில் தேசிய அளவில் ஹிந்தி மற்றும் ஆங்கிலம். மேலும் வெவ்வேறு மாநிலங்களில் அங்கீகரிக்கப்பட்ட பல மாநில மொழிகளும் இந்தியாவில் இருக்கின்றன. பிரித்தானியா காலனியாக இலங்கை இருந்த காலத்தில் அவர்களின் பிரதான மொழியான ஆங்கிலமே இலங்கையின் அரச கர்ம மொழியாக விளங்கியது. 1948இல் இலங்கை சுதந்திரமடைந்த பின்னரும் இந்நிலை தொடர்ந்தது. நாட்டிலேயே பெரும்பான்மையினரால் பேசப்பட்ட sinhala மொழியை அரச அலுவல்களில் பாவிக்க முடியாத நிலைமையை தமது அரசியல் லாபங்களுக்கு பயன்படுத்த அப்போதைய அரசியல்வாதிகள் முயற்சி செய்தனர். விசேடமாக 1951ஆம் ஆண்டில் பதவியில் இருந்த ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து விலகி புது கட்சி ஆரம்பித்த SWRD Bandaranaike மொழி பிரச்சினையை பயன்படுத்தி விரைவிலேயே ஆட்சியை கைப்பற்ற நினைத்து தான் பதவிக்கு வந்தால் 24 மணித்தியாலத்திற்குள் சிங்களத்தை அரச கர்ம மொழியாக மாற்றுவதாக உறுதியளித்தார். இதற்கு பதிலடியாக 1952 ஜனவரியில் களனியில் நடந்த ஐக்கிய தேசிய கட்சி மாநாட்டில் சிங்களம் மட்டும் கொள்கையை JR Jayewardene முன்மொழிந்தார். இப்படியாக பிரதான கட்சிகள் ஏட்டிக்கு போட்டியாக சிங்களத்தை மட்டும் அரச கர்ம மொழியாக மாற்றுவதில் மும்முரம் காட்டினர். 1956ஆம் ஆண்டு ஜூலையில் பதவிக்கு வந்த SWRD Bandaranaike தான் உறுதியளித்தபடி 33ஆம் இலக்க சட்டப்படி சிங்களத்தை மட்டும் அரச கர்ம மொழியாக அமலுக்கு கொண்டு வந்தார். sinhala மொழி வினைத்திறன் பரீட்சைகளில் சித்தியடையாத அரசு சேவையிலிருந்த தமிழர்கள் பலர் தமது தொழில் வாய்ப்புகளை இழந்தனர். tamil இனவாத கட்சிகளும் அரசியல் லாபம் தேடிக்கொண்டிருந்தனர். 1972ஆம் ஆண்டில் கொண்டுவரப்பட்ட புதிய அரசியல் அமைப்பிலும் tamil மொழிக்கு உரிய இடம் வழங்கப்படவில்லை என்பதும், 1976இல் வட்டுக்கோட்டை மாநாட்டில் tamil இனவாத கட்சிகள் தனி நாடு கோரிக்கையை நிறைவேற்ற ஒரு காரணமாகியது. தனி ஆட்சியை பெற்றுக்கொள்ள ஆயுதமேந்திய காரணத்தால் இலங்கை தீவு 30 வருட யுத்தத்தில் சிக்கி சமூக ரீதியிலும் பொருளாதார ரீதியிலும் சீரழிந்து சர்வதேச ரீதியிலும் அவப்பெயரை சேர்த்து கொண்டது. போரை தொடர்ந்து வந்த சர்வதேச அழுத்தத்திற்கும் முகம் கொடுக்க 1987ஆம் ஆண்டில் கொண்டுவரப்பட்ட 13ஆம் சட்ட திருத்தத்தின்படி தமிழும் அரச கர்ம மொழியாக இலங்கையில் அங்கீகரிக்கப்பட்டது. தமிழை அரச கர்ம மொழியாக அங்கீகரித்து 38 ஆண்டுகள் கடந்துவிட்டாலும் இன்னும் அரச கர்மங்களில் tamil மொழியின் பாவனை கேள்விக்குறியாகவே உள்ளது. இந்நிலையில் tamil மக்கள் திருப்திப்படும் வகையில் tamil மொழியின் பாவனையை அரச அலுவல்களில் அதிகரிக்க புதிய அரசாங்கத்துக்குள்ள ஆர்வத்தை இந்த அரச கர்ம மொழி வாரத்தை அறிமுகப்படுத்துவதன் மூலமாக அரசாங்கம் எடுத்து காட்டியுள்ளது. விசேடமாக புதிய தகவல் தொழில்நுட்ப கருவிகளையும் செயற்கை நுண்ணறிவையும் பயன்படுத்தி அரச அலுவல்களில் tamil மொழியின் பாவனையை அதிகரிக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள இந்த அரச கர்ம மொழி வாரத்தை நாம் பயன்படுத்தலாம் என கூறி இன்று விடைபெறுகிறோம்.